இன்றைக்கி வந்து ஈரல் வந்து வாங்கினாங்க, கோழி ஈரல். அதோடு சேர்ந்து சிக்கனும் பொரிச்சுக்கிறோம். இதை வந்து டெவல் செய்ய போகிறோம். அது மாதிரி இங்கே வந்து அதாவது மரவள்ளி கிழங்கு இது செய்கிறோம். அதாவது என்னென்னு சொல்கிறது, பால் கறி செய்கிறோம். அது மாதிரி இறால் வாங்கி வச்சுக்கிறோம். இறாலில் வந்து குழம்பு வைக்க போகிறோம். மற்றது கீரை, குப்பைக்கீரை. குப்பைக்கீரையில் வந்து சுண்டல் என்று சொல்லுவினம் மட்டக்களப்பில், யாழ்ப்பாணத்தில் வரைன்னு சொல்லுவினம். அதுதான் செய்ய போகிறோம். இதை வந்து எடுப்போம். இப்போ இதை நிப்பாட்டி போட்டு இறக்கி வச்சுட்டு இது வந்து டெவல் செய்கிறதுக்கு இப்போ சட்டி வச்சுட்டேன். சட்டி கொஞ்சம் காயட்டும். இப்போ வந்து பால் விடுவோம். மசிச்சும் போடுவோம். இந்த கறி சரி. வந்து டெவல் செய்கிறத பார்ப்போம்.
அதுக்கு வந்து பெரிய பெரிய துண்டாக தான் போட்டால் நல்லா இருக்கும். அதனால பெரிய துண்டாவே போடுவோம். கறி மிளகாயும் போடுவோம். இது வந்து ரெண்டு பச்சை மிளகாய் வந்து போடுவோம். அதோட தக்காளி பழம். இவ்வளவுதான். இந்த சில பேர் வந்து வெங்காயத்தை அந்த பச்சை மாதிரி வதக்குறத, இப்போ நாங்கள் தக்காளி வதங்கணும்னுடைய எல்லாத்தையும் சேர்ந்து தான் வதக்க போகிறோம். சில பேர் அந்த பச்சையாகவே வெங்காயத்தை கடைசியாக கொட்டி இதுன்றவ, நான் அப்படி இல்லாமல் இந்த வதக்கின மாதிரி கொஞ்சமாக உப்பு போடுவோம். இது கலவா நான் அதுக்கு போட்டுட்டேன். அதனால் இது கலவா வந்து உப்பு போட போகிறேன். அடுப்பை கூட்டிடுவோம். இப்போ அது வதங்கி கொண்டிருக்கட்டும். நாங்கள் வந்து இதை வந்து இறக்கி வச்சுட்டு குழம்பு, இறால் குழம்பு வைப்போம்.
வந்து சட்டியை வடிவாக கழுவி போட்டு கொஞ்ச இறால் தானே, அது வந்து இந்த சின்ன சட்டி காணும். இந்த இறால் குழம்பு வைப்போம். அதுக்கு வந்து வெங்காயத்தை வெட்டுவோம். வெங்காயத்தை இப்போ வந்து இது வந்து வடிவாக அவிஞ்சு கொண்டு வந்துட்டு நாங்கள் அதுக்கு எண்ணெயை விடுவோம். அது வந்து சூடாகிட்டு அதுக்கு வந்து எண்ணெயை விடுவோம். இதுக்குள்ள இருக்கிற இந்த தக்காளி பழம் இருக்குது தானே, அது வந்து இன்னும் கொஞ்சம் நசுக்கி விடணும். வேண்டாம், அப்போ தான் நல்லா இருக்கும். சரி, இப்போ என்ன செய்யப்போம்னா ஒரு மாசித்தூளும் அடுத்ததாக வந்து கட்டைத்தூளும் போட போகிறோம். இப்போ வந்து சிக்கனையும் ஈரலையும் வந்து போடுவோம். இவ்வளோத்தையும் போட்டுட்டு இந்த கிடக்கிற இந்த கட்டைத்தூளை வந்து போடுவோம். அதோட மாசித்தூளையும் போடுவோம். மாசித்தூள் போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும், அதால் தான் போடுறேன். அதை கொஞ்சமாக மிளகும் போடுவோம். இப்போ இங்கால வந்து இறாலுக்கு வந்து வெங்காயத்தை போடுவோம். வெங்காயம், ரம்ப, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் கொஞ்சம் தலை போடுவோம்.
குயிக்காக அப்படி சமைக்கிறது, அதைத்தான் நான் இப்போ செய்கிறேன். இப்போ கொஞ்சம் நேரம் போயிட்டு, கொஞ்சம் கடைகளுக்கு போயிட்டு வர நேரம் போயிட்டு, அதால தான் இது கொஞ்சம் வதங்கட்டும். இது வந்து கிளறி விடுவோம். நான் சோஸ் போடையில, இப்போ சில பேர் வந்து சோஸ் போடுறேன். நான் தக்காளி போட்டபடியாக சோஸ் போடையில. இது வந்து ரெடி ஆகிட்டுது. நல்லா இருக்குது, நல்லா உரைப்பாக இருக்குது. இந்த டெவலண்டா வந்து கொஞ்சம் இனிப்போடு சேர்ந்து உரைப்பாக இருக்கிறது. இது வந்து கொஞ்சம் புளிப்பாகவும் உரைப்பாகவும் இருக்குது. இந்த இனிப்பு போட்டால் இப்போ கொஞ்சம் அது பிடிக்காது. அதால் வந்து இப்படி மாதிரி செஞ்சுருக்கேன். இப்போ தக்காளி தானே அதுக்கு ஏன் போடுறது, அதால் வந்து இப்படி செஞ்சுருக்கிறேன். கிட்ட வர இப்போ வந்து இதை நிப்பாட்டுவோம். இப்போ வந்து இதை வந்து உடைச்சி போடுவோம். போட்டுட்டு கிளறுவோம் கொஞ்சம். இதுக்கு வந்து தக்காளி போட போகிறேன். ஏண்டா இறாலுக்கு வந்து தக்காளி போட்டால் நல்லா இருக்கும். அதில் வந்து இதுக்கு வந்து தக்காளி வந்து போட போகிறேன். தக்காளி போடுறதுக்கு முன்னே மறந்துட்டேன் ஒரு விஷயத்தை. அவசரம் அவசரமாக சமைச்சு கொண்டு இருக்கையில மறந்துட்டேன். என்னடா பெருஞ்சீரகம் கொஞ்சம் போடுவோம், கொஞ்சம் வாசமாக இருக்கும். இப்போ வந்து தக்காளியையும் வெட்டி போடுவோம். இதோட தேவையான அளவு இப்போ இறாலுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்த மாதிரி தான் இதுக்கு உப்பு போடுறேன். இப்போ கொஞ்சம் கூடின மாதிரி கிடக்குது.
இப்போ வந்து பதங்கட்டும், வடிவ வதங்கட்டும். இப்போ வந்து இதையும் இறக்கி போட்டு இதில் வந்து நாங்கள் கீரையை வந்து சுண்ட செய்வோம். குயிக் குயிக்காக சமைக்கவும். இப்போ கொஞ்சம் வதங்கிட்டுது. இப்போ வந்து இதில் இஞ்சியும் புள்ளியும் வந்து போடுறேன். இதை கொஞ்சம் வதங்க விடுவோம். இது வந்து நான் கறி மிளகாயும் போட போகிறேன். இதுக்குள்ள தூள், யாழ்ப்பாணத்து கறித்தூள் வந்து போடுறேன். ஏனெண்டா அந்த கொஞ்சம் என்னத்துக்கு நான் கொஞ்சம் முன்னம் போடுறேன்டா, இது வந்து அந்த வெக்க வந்து அடங்குறதுக்கு தான். இந்த தூளில் ஒரு மணம் வந்து வரும். இந்த மணம் அடங்குறதுக்கு தான் நான் முதலே வந்து இதை வந்து போட்டுக்கொள்கிறேன். இப்படி செஞ்சால் இந்த தூளோட மணம் வந்து அடங்கிடும். இந்த சில பேர் சொல்லுவீனம் இல்லை, தூள் மணக்குது கறி அப்படின்னு சொல்லுவீனம் தானே, அது வந்து அடங்குறதுக்கு தான். இப்போ இந்த இறாலையும் போட்டுக்கொள்ளுவோம். இந்த கொஞ்சம் அந்த தூள் வந்து அந்த கொஞ்சம் அந்த ஒரு மணம் பெறும், தூள் மணம். அந்த எங்களுக்கு அந்த கறி வந்து இரண்டைக்குள்ள ஒரு தூளோட மணம் பெறும். அந்த மணம் பெறும் வரைக்கும் இதை வந்து இப்படி செஞ்சோம்னா அந்த கறி வந்து நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ வந்து இறாலை வந்து போட்டுக்கொள்ளுவோம். இப்போ கொஞ்சமாக தண்ணி வந்து விடுவோம்.
இப்போ அந்த கொஞ்சமாக தண்ணி வந்து விடுவோம். இது வந்து என்ன தண்ணி அப்படின்னு யோசிக்காதீங்க. அந்த இஞ்சி வந்து ரெண்டு தண்ணி இஞ்சி அந்த போட்ட இதுக்குள்ள தான் அந்த எடுத்திருந்தேன் நான். இப்போ வந்து எல்லாத்தையும் பிரட்டி அவிய விட்டுட்டு பாலை விட்டால் சரி, பாலையும் விட்டு தேசிக்காய் புளியையும் விட்டால் சரி. பாருங்க என்ன வடியாக இருக்குதுண்டு. இது வந்து இன்றைக்கு ஒரு கிலோ கால் கிலோ வந்து கால் கிலோ இறால் வந்து 700 ரூபா. நாங்கள் வந்து அரை கிலோ வாங்கியிருந்தோம் நாங்கள் 1400 ரூபா. ஒரு கிலோ உண்டைக்குள்ள 2800 ரூபா அப்படி இல்லை வேணும் நினைக்கிறேன். 2800 இல்லை 2600 அப்படி வேணும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து இது நல்லா அவியட்டும். இப்போ வந்து கீரை சுண்டல் வந்து செய்ய போகிறேன். அதுக்கு வந்து எண்ணெயை கொஞ்சமாக சும்மா பறை பறை என்று சொல்லுவீங்க வேணாம். இது வந்து சூடாகட்டும். அதுக்குள்ள நாங்கள் இதை இருக்க பார்ப்போம். அதுபடியாக வந்துட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, பாலை விடுவோம். கொஞ்சம் பெரிய தாச்சி எடுத்துருக்கணும், சின்ன எடுத்துட்டு. வந்து கொஞ்சம் அடுப்பையும் கூட்டி விடுவோம். அவியட்டும். இப்போ வந்து உப்பெல்லாம் போட்டுட்டேன் தானே. இப்போ இந்த கறி வந்து அவியட்டும். கடைசியை வந்து பல தேசி புளி விட்டு இறக்குவோம். இப்போ வந்து பெருஞ்சீரகம் போடுவோம் இதுக்கு. இது வந்து உடனே நான் போடுறபடியாக இதை முன்னமே போடுறேன். இது வந்து வெங்காயம் வெட்டி வச்சுருந்தேன்னா நான் எல்லாத்தையுமே மற்ற கறிகளுக்கு போட்டுட்டேன். இப்போ இதுக்கு திருப்ப வந்துருந்தேன்னா அவசரம் அவசரமான சமையல்லாம் இன்றைக்கு. இதுக்க போட்டால் அதுக்கவே விழுந்துட்டுது பாண்டு போய்.
மிளகாயும் போடுவோம். மிளகாய் வந்து நான் கொஞ்சமாக தான் போடுறேன், வேண்டாம் பிள்ளைகளும் சாப்பிட்றதானே, அதனால் கொஞ்சமாக போடுறேன். முதல் வந்து நான் ஒரு கறியோட நிப்பாட்டி கொள்வது. ஆனால் இப்போ வந்து ஒரு இலவகையும் வந்து சேர்த்துக்கொள்கிறேன் நான். ஏனெண்டா இந்த நோய் எதிர்ப்பு சக்திக்கு மற்றது பிள்ளைகளுக்கும் வந்து மூளை வளர்ச்சிக்கெல்லாம் நல்லமன்றதால் இப்போ ஒவ்வொரு நாளுமே வந்து நான் ஏதோ ஒரு இலவகையோ இல்லாட்டி கேரட் சம்பலோ ஏதோ ஒன்று சேர்த்துக்கொள்கிறேன்னா. இதையும் வந்து கிண்டி கொள்ளுவோம். இவ்வளோ வந்து இதை அப்படியே கிண்டிட்டு உப்பு போட்டுட்டு மஞ்சள் சில பேர் போடுவினா, இல்லாட்டி சில பேர் தூள் போடுவினா, தேங்காய் பூவை போட்டு வறுத்து விட்டால் சரி, அவ்வளவுதான். அதான் வரை என்று சொல்கிறது. ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொன்று வித்தியாசப்படும். இங்கே வந்து மட்டக்களப்பில் சுண்டல் அப்படின்னு சொல்லுவினா, நாங்கள் வந்து அங்கே வரை அப்படின்னு சொல்லுவோம். அதான் வித்தியாசம். கொஞ்சம் சட்டி காணாதால யோசிக்கல, கொஞ்சமாக கிடந்தது இறாலப்ப நான் யோசிக்காமல் சின்ன சட்டியாக எடுத்து போட்டேன். இந்த டேஸ்ட் பார்ப்போம். உப்பு காணுமா புளி காணுமா? நல்லா இருக்கு. கொஞ்சம் அந்த அவிய விட்டால் சரி, கொஞ்சம் அவிஞ்சா சரி. நிப்பாட்டிட்டு இதுக்குள்ள வடப்புளி போட்டால் சரி. இப்போ இது வந்து நான் கொஞ்சம் வந்து இந்த சில பேர் வந்து நல்லா அவிஞ்ச பிறகு போடுவீனம். நான் வந்து கொஞ்சம் முன்னுக்கே போடுவேன். அதுதான் எங்களோட வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். அதனால் இப்போ உப்பு போடுவோம் கொஞ்சமாக, தூள் உப்பு. சில பேர் வந்து கீரைண்டா வெள்ளைக்கறி மட்டும்தான் வைக்கலாம் அப்படின்னு சில பேர் நினைப்பினோம். ஆனால் அப்படி சுண்டல் மாதிரி செய்யலாம். அந்த சில பேருக்கு வந்து வெள்ளைக்கறி பிடிக்காது. இப்போ அப்படியா நாங்கள் வந்து இப்படி மாதிரி சுண்டல் மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். இது வந்து எல்லாருக்குமே சுண்டல் கூடுதலாக எல்லாரும் சாப்பிடுவீங்க. இதை வந்து கொஞ்சமாக உரைப்புக்கு கொஞ்சமாக இது போட்டேன்னா இதை வந்து இப்படியே வறுத்து எடுத்தால் சரி, அவ்வளவுதான்.
இது வந்து இனி குறைச்சி விடுவோம், கொஞ்சம் வறுபடட்டும். இப்போ இந்த கறி வடிவாக கொதிச்சுட்டு இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தால் நிப்பாட்டினா சரி. இப்போ உங்களுக்கு பார்க்க இதில் கலர் கொஞ்சம் வித்தியாசமாக ஏதோ ஒரு மஞ்சள் கலர் மாதிரி தெரியும். ஆனால் நேரில் வந்து இது நல்ல ஒரு கலரில் இருக்குது, பார்க்க ஆசையாக இருக்குது. இப்போ வந்து சாப்பாடு முடிஞ்சுது. இப்போ என்னென்ன உருளைக்கிழங்கு இதுக்கு போடுவோம்னு நினச்சேன்னா, ஆனால் உருளைக்கிழங்கு போடையில், ஏன்டா கொஞ்சம் டைம் இல்லாதால உருளைக்கிழங்கு வந்து போடையில். இப்போ வந்து என்னென்ன சாப்பாடுன்னு பார்த்தா மஞ்சள் போட்டு சோறு, அதே மாதிரி கீரை சுண்டல், மற்றது இறால் குழம்பு, அதே மாதிரி சிக்கனும், மற்றது ஈரல், அதாவது கோழியிட ஈரல் வந்து போட்ட மாதிரி ஒரு டெவல் மாதிரி. இது வந்து மரவள்ளி கிழங்கு வெள்ளைக்கறி. இவ்வளவு தான் இன்றைக்கு எங்களோட சாப்பாடு. இன்றைக்கு வந்து கொஞ்சம் கடைகளுக்கு போயிட்டு வந்து நாங்கள் மீன் வாங்குறதுக்கு அப்படி இப்படின்னு போய் வந்தபடியாக கொஞ்சம் லேட் ஆயிட்டுது. அதால் இப்போ ஒரு 12 மணிக்கு பிறகு தான் வந்து அவசரப்பட்டு அவசரப்பட்டு எல்லாம் இறால் எல்லாம் நோண்டி சமைச்சேன்னா. இவ்வளவு தான் வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருக்குதா அப்படின்றத சொல்லிக்கொள்ளுங்க. மற்றது வந்து நான் சாப்பிடக்கல உங்களுக்கு அந்த சாப்பாடு எல்லாம் போட்டு காட்டிக்கொள்கிறேன். இனி நான் சாப்பிடக்க காட்டிக்கொள்கிறேன். இப்போ வந்து மஞ்சள் சோறும் மரவள்ளி கிழங்கு கறியும் கீரை சுண்டல் வர, மற்றது வந்து குழம்பு, இறால் குழம்பு, இடுவல். பாருங்க ஈரலை. இவ்வளவும் தான். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன். நானே சமைச்சு நானே சாப்பிட்டு பார்த்து சொல்லக்கூடாது, ஆனால் நான் உண்மையை தான் சொல்லிக் கொள்கிறேன். இப்போ வந்து இறால் குழம்புல கொஞ்சம், அதே மாதிரி மரவள்ளி கிழங்கு வெள்ளைக்கறி, மற்ற சுண்டை, மற்றது இறால்லையும் கொஞ்சமாக பிச்சு போட்டுட்டு சிக்கனும் கொஞ்சம் எடுத்து ஈரலும் கொஞ்சம் எடுத்து, ஏய் உண்மையாக நல்லா இருக்குது. அந்த சாப்பிட போகிறோம் நாங்கள் எல்லாரும். நேரம் போயிட்டுது. நல்லா இருக்கு உண்மையில, சத்தியமாக நல்லா இருக்குது. பாருங்க, ஏனோ தெரியாது நான் வீடியோ எடுத்து சமைக்கிறது அப்படி நல்லா இருக்கிறது. உண்மையிலே நல்லா இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இவ்வளவு தான் இந்த வீடியோ. இதை பிடிச்சிருந்தா வந்து லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. இவ்வளவு தான் இந்த வீடியோ. நன்றி, வணக்கம்.